ரவுண்ட் டேபிள்ஸின் குழந்தைகள் சைக்கிளிங் நிகழ்ச்சி குட்டி ரோடீஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கோயம்புத்தூர் யுனைடெட் ரவுண்ட் டேபிள் one eighty six சார்பில் குட்டி ரோடீஸ் எனும் குழந்தைகளுக்கான சைக்கிளிங் நிகழ்ச்சி கோவை கொடிசியா வளாகத்தில் டிசம்பர் ஒன்றாம் தேதி காலை ஆறு மணி முதல் பதினோரு மணி வரை நடைபெறுகிறது. இதன் அறிவிப்பு நிகழ்ச்சி மற்றும் பத்திரிகையாளர் சந்திப்பு கோவை காஸ்மோபாலிட்டன் கிளப்பில் நடைபெற்றது. இந்த சந்திப்பின் போது கோயம்புத்தூர் யுனைடெட் ரவுண்ட் டேபிள் one eighty six உறுப்பினர்கள் கூறுகையில், குழந்தைகளுக்கு சாலை பாதுகாப்புகள் பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்துவது இந்நிகழ்வின் முக்கிய இலக்குகளில் ஒன்றாகும். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இது முதன் முதலாக நடத்தப்பட்டது. இதில் நூற்றுக்கணக்கான குழந்தைகள் ஆர்வமாக பங்கேற்றனர். தற்போது இதை மூன்றாவது முறையாக நடத்தவுள்ளோம். இதில் ஆயிரத்தி இருநூறு பேர் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கிறோம். ஆறு வயதிலிருந்து பதினைந்து வயது வரை உள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ளலாம். இதில் ஐநூறு மீட்டர், ஒன்று, இரண்டு, ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு சைக்கிள் ஓட்டும் நிகழ்வுகள் நடைபெறும். குழந்தைகள் எப்படி சாலை விதிகளை பின்பற்றி சைக்கிள் ஓட்ட வேண்டும் என்பதை பற்றி அவர்கள் தெரிவிக்கப்படும். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கும் அனைத்து குழந்தைகளுக்கும் தலைக்கவசம், காலை உணவு, டி ஷர்ட், பங்கேற்பு சான்றிதழ், பதக்கம் வழங்கப்படும். இந்த அறிமுக நிகழ்ச்சியில் United round table one eighty six உறுப்பினர்கள் நவீன், கரண், அஸ்வின் குமார், பாலாஜி, கௌதம், நிகால், விக்னேஷ் மற்றும் அருண் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இப்போ பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் யுனைடெட் ரவுண்ட் டேபிள்னுங்க நாங்கள் வந்து ஒரு ஈவெண்ட் கண்டக்ட் பண்ணுறோங்க. அது பேர் குட்டி ரோடீஸுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு உண்டான ரோட் சேஃப்டி அவேர்னஸ் பற்றி நாங்கள் குறிப்பிடுறோங்க. இதில் வந்து எப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து இது வந்து ஒரு ரேஸ் கிடையாதுங்க. எல்லா குழந்தைகளும் பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்களுக்கு எப்படி சாலையில் எப்படி வி- விபத்து நடக்குது, நம்ம எப்படி போகணும், சிக்னல் பார்த்தா வெயிட் பண்ணணும், ரெட் சிக்னல் வந்தால் எப்படி, ஆரஞ்சு வந்தால் வெயிட் பண்ணணும், ஜீப்ரா கிராசிங் வருது நடுவில் எப்படி அதில் வந்து அஹ், முன்ன வந்து ஸ்டாப் பண்ணி எப்படி நம்ம வெயிட் பண்ணணும், எல்லாருக்கும் எப்படி ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இடது பக்கத்தில் கை போட்டு வெயிட் பண்ணி போகிறாங்க, சிக்னல் போடாமல் போகிறாங்க. அப்படி இருக்கும்போது எல்லாருக்கும் நாங்கள் என்ன பண்ணுறோன்னா ஒரு பைலட்டான உண்டான ஆட்களை வந்து ஒரு ட்ரெயின்டு பர்சனை கொண்டு வந்து நிப்பாட்டி அவங்கள வந்து ஃபாலோ பண்ண சொல்கிறோங்க. இதில் வந்து இந்த மாதிரி விதிமுறைகள் இப்படியெல்லாம் இருக்குது, ஸோ இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னுங்க. முக்கியமான ஈவெண்ட் என்னன்னா இன்றைக்கி வந்து ஹெல்மெட் போடுறது இல்லைங்க யாரும். டூ வீலர்ஸில் பார்த்தீங்கனாலுமே ஹெல்மெட் யாரும் போடுறதில்ல. அதனால் நாங்கள் என்ன பண்ணுறோன்னா எல்லா பார்ட்டிசிபெண்ட்ஸுக்கும் ஒரு ஹெல்மெட்க்கு நாங்கள் கிஃப்ட் பண்ணுறோங்க. கண்டிப்பாக ஹெல்மெட்டை நீங்கள் போட்டு நடக்கணும், இது பண்ணணுங்க. ஒரு சைக்கிள் ஓட்டும் போது சைக்கிள்லேருந்தே ஆரம்பிக்கணுங்க. நம்ம ஹெல்மெட் போடுறது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பைக்கில் போகிறதுக்குன்னு அவசியம் இல்லைங்க, சைக்கிள்லேருந்து ஹெல்மெட் போடணுங்க. ஸோ இதுலேருந்து இந்த மாதிரிலாம் பிளான் பண்ணி பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. குழந்தைகளுக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா சின்ன வயசுலேருந்தே நம்ம அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கும்போது அவங்களுக்கு அது வந்து பெரிய இதில் வந்து மற்றவங்களுக்கும் அவங்க கற்றுக் கொடுப்பாங்க. அதாங்க இந்த ஈவெண்ட்டோட முக்கியமான விஷயம் இதுதாங்க.
T-shirts.
இது வந்து டிசம்பர் ஒன்றாம் தேதி வந்து நம்ம இந்த காலையில் ஆறு மணிக்குங்க. இது கொடிசியா கிரவுண்ட்ஸ் இல்லைங்க, கொடிசியா உள்ளுக்குள்ளேயே இந்த டி பார்க்கிங் உள்ளுக்குள்ளேயே நடத்துகிறோங்க. ஏன்னா ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு குழந்தைகள் வருதுங்க. அவங்களோட சேஃப்டி நம்மளுக்கு முக்கியங்க. ஸோ அதனால இது கொடிசியா உள்ளுக்குள்ளேயே நடத்துகிறோங்க. இதை இது ஒரு ஒரு குழந்தைகளுக்கு வந்து எட்நூறுரூவா வந்து எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அந்த எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா நம்ம சார்ஜ் பண்ணுறதுல பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு அவங்க அம்மாவுக்கு பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்குறோங்க, அவங்களுக்கு ஒரு டிஷர்ட்ஸ் கொடுக்குறோங்க, ஹெல்மெட்ஸ் கொடுக்குறோங்க, எல்லா குழந்தைகளுக்கும் பங்கேற்பவங்களுக்கு ஒரு மெடல் கொடுக்குறோங்க, ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறோங்க. அதை தவிர வின் பண்ணுறவங்க லக்கி ட்ரா மாதிரி போட்டுங்க, அதுலேருந்து வர குழந்தைகளுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்குறோங்க. இப்போ எங்களோட ஸ்பான்சர்ஸில் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க, எல்லாத்தோட பேசிகிட்டு இருக்கிறோங்க. நிறைய ஸ்கூல்லேருந்தும் பல்க் ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ தோராயமாக ஒரு இரநூத்தம்பது முந்நூறு ரெஜிஸ்ட்ரேஷன் இன்றைக்கி ஆயிருக்குதுங்க. இன்னொரு பதினஞ்சு நாள் இருக்குதுங்க ஈவெண்ட்டுக்கு. ஒரு ஆயிரத்தி இரநூறு ரெஜிஸ்ட்ரேஷன் எதிர்பார்க்குறோங்க. போன தடவை வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபது தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆயிருக்குதுங்க. இந்த வர தொகையில வந்து நாங்கள் வந்து இவங்க கிட்டேருந்து குழந்தைகிட்ட இருந்து வாங்குற ஃபண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க கொடுக்குற எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நாங்கள் ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு உண்டான குட்டீஸ் கொடுத்துட்றோங்க அவங்களுக்கு. பட் நாங்கள் என்ன பண்ணுறோம், ஸ்பான்சர்ஸ்ன்னு இருக்காங்க, அவங்க மூலமாக இந்த ஈவெண்ட் பண்ணுறதுக்கு பண்ணுற ஸ்பான்சர்ஸ்க்கு வர லாபத்தை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த வாட்டி நாங்கள் வந்து காஷ்மீர் கார்கில் பக்கத்தில் கிளாஸ் ரூம் கட்டி கொடுக்குறோங்க. அது இந்த வர லாபம் எல்லாமே அந்த கிளாஸ் ரூம் குழந்தைகளுக்கு, கார்கில் பக்கத்தில் இருக்க குழந்தைகளுக்கு கிளாஸ் ரூம் கட்டி கொடுக்கறதுக்கு செலவழிக்கிறோங்க அதுலேருந்து. அதை தவிர அது இந்த இந்த தொகை பத்தாதுங்க. அது மீறி வர தொகை எங்கள் கை காசு போட்டு நாங்கள் பண்ணி கொடுக்குறோங்க. இதை வந்துங்க நாங்கள் வந்து க கன்னியாகுமரியிலையும் ரெண்டு கிளாஸ் ரூம் பண்ணுறோங்க. இது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட்ஸ் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண வேண்டியது வந்து W W W dot Kutti Roadies dot com அதில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணலாங்க. இது முக்கியமாக குழந்தைகளுக்கு வந்து நம்ம ஒரு ரோட் சேஃப்டி கற்றுக் கொடுக்குறதுங்க. அவங்களும் வந்து ஒரு ஜாலியாக சந்தோஷமாக கொண்டு போகிற அளவுக்கு நாங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஃபிட்னஸ் ட்ரைனிங் மாதிரி ஒரு ஃபிட்னஸ் குரு கூட்டு வந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். அது கொஞ்சம் என்டர்டெய்னிங்காக பண்ணுவாங்க. ஸோ அது ஏன்னா இது பார்த்தீங்கன்னா ப்ரீ கேஜிலேருந்து ஏழாம் வகுப்பு முடிய நம்ம கொண்டு வரதுனால எல்லார் வகுப்புக்கும் வந்து சமமாக இருக்கணும், வந்தவங்களுக்கும் கொஞ்சம் இது என்டர்டெய்னிங்காக இருக்கணுன்ற மாதிரி கொண்டு போகிறாங்க நாங்கள் இந்த ஈவெண்ட்டை.